Title sponsor PMK Vaastu Academy, வளமான வருங்காலத்திற்கு வாஸ்து முக்கியம். Co sponsor Adyar Handicrafts, அருளும் அழகும் நிறைந்த சுவாமி சிலைகள் இங்கு கிடைக்கும். Powered by Supreme Furnitures, truly stylish.
இந்த vel poojai பண்றவங்க எவ்வளோ கொடுத்து வச்சிருக்கீங்கன்னா, கடன் பிரச்சனை, உடல் ஆரோக்கியம், சத்ரு, நமக்கு இருக்கக்கூடிய எனிமீஸ், இவங்கள்ட்ட இருந்தெல்லாம் முருகப்பெருமான் நம்மளை காப்பாத்துறதுக்கு உங்களை கொண்டாந்து இங்கே உட்காத்தி வச்சிருக்காரு.
நம்ம எல்லாத்துக்கிட்டேயுமே குண்டலினிங்கிற ஒரு சக்தி இருக்கும். வெறும் சித்தர்கள் கிட்ட மட்டும்தான் அந்த குண்டலினி சக்தி இருக்குங்கிறது இல்லை. மனிதனாக பிறந்த ஒவ்வொரு உயிரினத்திலுமே அந்த குண்டலினி சக்தி அப்படிங்கிறது ஒன்று உண்டு. அது என்ன தெரியுமா?
எத்தனை பேருக்கு இன்னைக்கு அருள் வந்தது நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்போ தெய்வம் இங்கே இருக்குன்னு அர்த்தம்.
PMK Vastu Academy, வளமான வாழ்க்கைக்கு வாஸ்து முக்கியம்.
வீட்டிற்கு தேவையான அனைத்து கடவுள்களின் சிலைகள் அழகிய உருவங்களில் கிடைக்கும். Adyar Handicraft.
கோர்ட்னா சுப்ரீம் கோர்ட், சேர்னா supreme chair.
Supreme Furniture, from classic to contemporary.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். முதல் கண் Aadhan Aanmeegam ஏற்பாடு செய்திருக்கும் இந்த vel poojai மகாகந்த சஷ்டி விழாவில் Aadhan Aanmeegam நிர்வாகத்திற்கும் இங்கே இருக்கக்கூடிய Aadhan Aanmeegam ஊழியர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரியான ஒரு vel poojai விழாவில் கலந்துக்கிறதே நமக்கு பாக்கியம்தான். இப்போ உட்காந்துருக்கிறவங்க எல்லாருக்கும் என்ன தோணுன்னா, ஒவ்வொருத்தராக வந்து மைக்கை பிடிச்சி பேசிகிட்டு இருக்காங்க, நம்ம எப்போ தான் பூஜை பண்ணுவோம் அப்படின்ட்டுன்னு. நான் என்னோட உரையை ரொம்ப சுருக்கமாக தான் பேச போகிறேன். நிறையெல்லாம் ஏன்னா உங்களுக்கு சஷ்டி விரதத்தை பற்றி, வேல் பூஜையை பற்றி நிறையா நீங்கள் யூடியூப்லேயும் பார்த்துருப்பீங்க, இங்கேயும் நமக்கு வந்து நிறைய பேர் பேசியிருப்பாங்க. இப்போ நான் இப்போ பேசி முடித்த உடனேயே கற்பகலட்சுமி வந்து வேல்மாறல் படிப்பாங்க, நீங்கள் வந்து பூஜை பண்ணலாம். அதனால் உங்களுக்கு டென்ஷன் வேண்டாம். நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, இந்த மேடையை கொடுத்து இந்த ஆதான் ஆன்மீகத்துக்கு இந்த vel poojai பண்ணி நீங்கள் இந்த வேலை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்களே, அப்படியே தூக்கி ஒரு பக்கம் போட்டுறாதீங்க. ஏன்னா நம்ம ஜென்ரலாக என்ன பண்ணுவோம்னா, ஒரு கோயிலில் குங்குமம் விபூதி கொடுத்தாலே அங்கேயே வச்சுட்டு அப்படியே போயிடுவோம். இல்லை ஏதாவது ஒரு படம் கொடுத்தா கூட வீட்டில் போய் அப்படியே தூக்கி போட்டுருவோம். அதுக்கப்புறம் அதை நம்ம பற்றி யோசிக்க கூட மாட்டோம். இவ்வளோ தூரம் இங்கே அழகாக முருகனை வர்ணித்து பாடினாங்க. எத்தனை பேருக்கு இன்னைக்கு அருள் வந்தது நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்போ தெய்வம் இங்கே இருக்குன்னு அர்த்தம். இது சத்தியம். தெய்வம் இந்த இடத்துல இருக்குது. முருகப்பெருமான் நான் இங்கே இருக்கேன், உங்களுக்கு எல்லாம் நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ நான் தரேன்னு சொன்னதுக்கு இதெல்லாம் அத்தாட்சி. முருகப்பெருமான் நமக்கு சொல்லிட்டாரு. அப்போ நம்ம அதோட சேர்ந்த இந்த ஒரு வேல் பூஜையை பண்ணிட்டு வீட்டுக்கு போய் நீங்கள் அப்படியே விட்டுறாதீங்க.
உங்களுக்கு வேல்மாறல் படிக்க தெரியல அப்படின்னா ஒரு 108 வாட்டி ஓம் சரவண பவா சொல்லி ஒரு அரளிப்பூவை போடுங்க, போதும். இந்த வேலை நீங்கள் வீட்டில் இப்போ நீங்கள் பூஜை பண்ணி எடுத்துகிட்டு போகிற வேலுக்கு என்ன ஒரு மகிமை இருக்கும் அப்படின்னு சொன்னால், இந்த பூமி இருக்கு இல்லையா, இப்போ நீங்கள் உட்காந்துருக்கீங்க, இந்த பூமிக்கே அவ்வளோ ஒரு சக்தி இருக்கும். ஏன்னா இந்த அம்மன் அவ்வளோ சக்தி வாய்ந்தவர். இங்கே இருக்கக்கூடிய 3 தெய்வங்கள் பாலகிருஷ்ண ரெட்டி சார் உங்களுக்கு சொன்னார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பூமியில், இந்த பூமியில் உட்கார்ந்து நீங்கள் உங்கள் மனசோட என்ன பிரார்த்தனைகளை சொல்லி பண்ணுறீங்களோ அந்த வேலுக்கு நீங்கள் வந்து ஒரு உயிர் கொடுக்குறீங்கன்னு அர்த்தம், ஒரு சக்தியை கொடுக்குறீங்க. அதை எடுத்துட்டு போய் நீங்கள் வீட்டில் வச்சு தினமும் அதுக்கு மந்திர பலம் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா அடுத்த சஷ்டிக்குள்ளே நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக நடக்கும். உங்கள் வீட்லேயும் ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கும். இப்போ உங்கள் வீட்டில் குழந்தைங்களெல்லாம் கூடயும் நீங்கள் அதுக்கு பூ போட்டு பண்ண சொல்லுங்கள். இப்போ பூஜைன்னா நம்ம அரை மணி நேரம் உட்காந்து அதை பெருசாக பண்ணணும்லாம் கிடையாது. 2 புஷ்பத்தை எடுத்து காலையில் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பசங்கள்கிட்ட முருகன் பேரை சொல்லி 2 புஷ்பத்தை போடுப்பான்னு சொல்லுங்கள். முருகனுக்கு ரொம்ப உகந்தது அரளிப்பூ தான். ஸோ நீங்கள் செவ்வரளி வாங்கி வச்சு செவ்வாய்க்கிழமையில காலையில் 6 to 7 செவ்வாய் ஹோரை. லேடிஸ்க்கு வந்து முக்கியமாக மாதவிடாய் பிரச்சனைக்கு இந்த 6 to 7 செவ்வாய் ஹோரையில் பண்ணுறது அவ்வளோ விசேஷம். ஒரு மாதுளம்பழம் வச்சுக்கோங்க, அந்த வேலுக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணுங்க. அந்த மாதுளம்பழத்தை அன்றைக்கி நீங்கள் சாப்பிடுங்க, அவ்வளோ விசேஷம். இது நான் நிறைய கிளையண்ட்டுக்கு அவங்களுக்கு சொல்லி அந்த செவ்வாய் ஹோரையில் அவங்க செஞ்சு நிறைய அவங்களுக்கு இந்த மாதவிடாய் பிரச்சனை குறைஞ்சிருக்கு. ஸோ இங்கே உட்காந்துருக்கிற லேடிஸுக்கு 90% ஒன்று மாதவிடாய் பிரச்சனை இருக்கும், இல்லைன்னா கீழே உட்காராமல் முட்டி பிரச்சனை இருக்கும். அந்த அம்மா ரொம்ப நேரமாக அவங்களால உட்கார முடியல, காலை இப்படி நீட்டி அப்படி நீட்டி ரொம்ப கஷ்டப்பட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ ஒரு ஆரோக்கியம் நல்லா இருந்தால் தான் உங்களால் இந்த மாதிரி பூஜையிலெல்லாம் கலந்துக்க முடியும், நிறைய கோவில்களுக்கும் நீங்கள் போக முடியும். இதுக்கு ஆரோக்கியம் நல்லா இருக்கணும்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறது அவ்வளோ விசேஷம். ஸோ முருகனுக்கு நம்ம எப்பவும் சொல்கிறது கந்த சஷ்டி கவச்சம்னு சொல்லுவோம். அந்த கவச்சம்னா என்ன? நம்ம ஒரு தாழ்த்து போட்டுப்போம், கையில் ஒரு கயிறு கட்டிக்கிறோம், இது எல்லாமே கவச்சம் தான். ஸோ நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு இருக்கிறது வந்து இந்த கந்த சஷ்டி கவசம்ங்கிறது. நிறைய பேருக்கு வந்து கந்த சஷ்டி கவசம் தெரியாமையே இருக்காது. குட்டி பசங்களுக்கு கூட அழகாக சொல்லுவாங்க சஷ்டி கவசம். அதனால் தினமும் ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடியோ இல்லை ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறமோ வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே இந்த சஷ்டி கவசத்தை படிச்சிங்கன்னா நமக்கு சத்ரு பயம் இருக்காது. நமக்கு மறைமுக எதிரிகள் நிறைய பேர் இருப்பாங்க. முன்னாடி நல்லா பேசுவாங்க, பின்னாடி போய் நமக்கே ஏதாவது கோயிலில் செய்வனை வைப்பாங்க. அப்படிப்பட்ட ஜனங்க தான் இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு நமக்கு கடவுள் கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம் இந்த கந்த சஷ்டி கவசம் தான். அதனால் சஷ்டி கவசத்தை விடாமல் படிங்க. அது எந்த காலத்துலேயும் இப்போ உங்கள் வீட்டில எல்லாம் யாராவது ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, ஐசியூவில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வீட்டில் உட்காந்து சஷ்டி கவசத்தை விடாமல் படிங்களேன். அவங்களுக்கு அங்கே என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்களோ அது அந்த ரத்தம் வந்து ஏற்றுக்கும் உடம்புல. ஏன்னா நம்ம உடம்புல ஓடக்கூடிய ரத்தத்தை ஆள்றது எது அப்படின்னா செவ்வாய் தான். ஸோ செவ்வாய்க்கிழமை ஏன் முருகப்பெருமானுக்கு வச்சாங்கன்னா, அந்த வீரியம், அந்த தைரியம், நமக்கு இருக்கக்கூடிய அந்த மனோபலம், எந்த கஷ்டத்தையும் எதிர்கொள்கிற அளவுக்கு நமக்கு ஒரு சக்தி கொடுக்கணும்னா அது நம்ம ரத்தம் நல்லா இருக்கணும் உடம்புல. ஸோ உங்கள் உடம்புல ஓடக்கூடிய ரத்தம் நல்லா இருக்கணும்னா செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையில் முருகப்பெருமான் வழிபாடை விடாத செய்யுங்க. ஒரு வாரம் செஞ்சுட்டு எனக்கு பலன் இல்லைன்னுலாம் சொல்லக்கூடாது. ரெகுலராக செய்யுங்க. அது எவ்வளோ பலன் கொடுக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். அதனால தான் நமக்கு குழந்தை பாக்கியத்திற்கு இந்த செவ்வாய்க்கிழமை சஷ்டி விரதம் இருக்கிறது. அதனால தான் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரத்தம் சம்மந்தப்பட்டது தான். ஸோ நீங்கள் இந்த சஷ்டி விரதம் இருக்கிறது, குழந்தை பாக்கியத்திற்கு, திருமணம் ஆகாமல், செவ்வாய் தோஷம் எல்லாமே நம்ம சுற்றி வந்து பார்த்தா இந்த செவ்வாய் கிரகத்தில் தான் வந்து உட்காரும். ஒரு நல்ல வீடு வேணும், இல்லை ஹவுஸ் ஓனர் பிரச்சனை, இல்லை நம்ம வாடகைக்கு விட்டு வீடு காலி பண்ண மாட்டேங்கிறாங்க, எல்லாத்துக்குமே பூமிக்காரக்கன் செவ்வாய் தான். ஸோ ஜாதகத்திலே எடுத்துக்கிட்டிங்கன்னா செவ்வாய் சூரியனோட நிறைய சேர்ந்திருப்பார், இல்லைன்னா சுக்கிரனோட சேர்ந்திருப்பார். இதெல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற கிரகங்கள். அப்போ நமக்கு உடன் பிறந்தவர்களோட எப்பவும் சண்டை வர்றது, சொத்து பிரச்சனை வர்றது, கடன் பிரச்சனை வர்றது, எல்லாத்துக்குமே செவ்வாய் தான் காரணம். ஸோ இந்த வேல் வந்து நீங்கள் எல்லாரும் இங்கே இந்த வேல் பூஜை பண்ணுறவங்க எவ்வளோ கொடுத்து வச்சுருக்கீங்கன்னா, கடன் பிரச்சனை, உடல் ஆரோக்கியம், அப்புறம் சத்ரு, நமக்கு இருக்கக்கூடிய எனிமீஸ், இவங்கள்ட்ட முருகப்பெருமான் நம்மளை காப்பாற்றுறதுக்கு உங்களை கொண்டாந்து இங்கே உட்காத்தி வச்சுருக்கார். அதனால் இந்த வேல் பூஜையை ரொம்ப மனசோட பண்ணுங்க. இந்த வேல் பூஜையை எவ்வளோ மனசோட பண்ணுறீங்களோ, இந்த வேலை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டும் கண்டிப்பாக உங்களால் பண்ண முடியலன்னா வீட்டில் யாரையாவது ஒருத்தரையாவது அதுக்கு டெய்லி பூஜை பண்ண சொல்லுங்கள். நம்ம அப்படியே வைக்கிறது வந்து நீங்கள் இங்கே உட்காந்து பண்ணுறதே அப்புறம் வேஸ்ட் ஆகிடும். எவ்வளோ ஒரு ஸ்ரத்தையாக Aadhan Aanmeegam இந்த வாய்ப்பை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அண்டு முதல் முறையாக ஒரு சஷ்டியில் ஒரு வேல் பூஜையை நானும் பார்க்குறேன். ஸோ நீங்கள் எல்லாருக்கும் ரொம்ப கொடுப்பனை அதிகம்னு நினைக்கிறேன். அதில் எனக்கும் ஒரு சிறு பங்கு இருக்குது. இந்த வாய்ப்பு அளித்த Aadhan Aanmeegam நேயர்களுக்கும் இந்த ஆலய நிர்வாகம், கற்குடை அம்மன் ஆலயத்தில் இந்த அழகான பஞ்சமி திதியில் சஷ்டியில் இங்கே வந்து பேசினது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நான் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் மனசில் பதிவு பண்ணிக்கோங்க. உங்களால் முடிஞ்சால் இதை மற்றவங்களுக்கும் போய் சொல்லுங்கள். அனைவருக்கும் முருகன் அருள் கிடைக்கட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜீவிதா சுரேஷ்குமார். உங்களுக்கெல்லாம் எத்தனை பேத்துக்கு எனக்கு தெரியும் தெரியல. இன்னைக்கு வந்து வேல்மாறல் அப்படின்னு நம்ம வந்து vel poojai பண்றோம். வேல்மாறல் எதுக்காக பண்றோம், எதுக்கு நம்ம வேலுக்கு பூஜை பண்றோம், என்ன காரணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்கு இல்லையா? இந்த வேல் எப்படி வந்தது? முதல்ல வந்து முருகர்கிட்ட வேல் கிடையாது, ஆயுதம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையாது. அப்போ வந்து பாலகனா அவர் இருந்தார். ஆனா அந்த வேல் வந்தது எப்படி அப்படின்னு பாக்குறப்போ முன்னாடி சுவாமியா இருந்திருக்கிறார். எப்படி சுவாமியா இருந்தார்? அப்பனுக்கே பாடம் கற்பித்த சுப்பன், சுப்பனுக்கே அப்பன் அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தை சொல்லும் பொழுது அவருடைய ஞானம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சது. அப்போ நக்கீரர் வந்து திருச்செந்தூர்ல போய் மாட்டினார் இல்லையா? 999 பேர் மாட்டி இருந்தப்ப 1000வது ஆள் வரப்போ சூரபத்மன் அவரை வந்து விழுங்குறதா இருந்தது. அப்போ அந்த 999 பேருடைய வேண்டுதல் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு இல்லையா? அந்த 999 பேர்த்துல யாரோ ஒருவருடைய வேண்டுதல் தான் நக்கீரர். அந்த நக்கீரர் சிவனை மட்டும்தான் வழிபடுவாராம். அப்போ அந்த சிவன் வந்து முருகர்கிட்ட எனக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க, என்னைய காப்பாத்துங்க அப்படின்னு முருகர்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு சூழல் வருது. முருகருக்கு காப்பாற்றக்கூடிய திறமை இருக்குது. ஆற்றல் எங்கிருந்து வரும் அப்படின்னு பாக்குறப்ப சக்தி வராங்க. சக்தி இல்லையே சிவம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? இந்த வேல் அப்படிங்கிறது சக்தியை குறிக்கக்கூடியது. பார்வதி முருகருக்கு கொடுத்தது. சூரசம்ஹாரம் பண்றதுக்காக அப்பொழுதுதான் வேல் தோன்றியது. அந்த வேல் ஒரு பெண்ணினுடைய சக்தி. அதாவது இயற்கையா நம்ம பார்க்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இயற்கையா பார்க்கும்போது ஒரு மலை, அந்த மலை தான் சிவன். அதுல வந்து அம்மன் என்ன நிறத்துல இருக்கிறாங்க? பச்சை நிறத்துல இருக்கிறாங்க. பச்சை அம்மன் சொல்றோம், மீனாட்சி அம்மன் சொல்றோம். அந்த பச்சை என்பது இயற்கை. அந்த ஆற்றல் வரும் பொழுதுதான், அந்த உயிர் சக்தி வரும் பொழுதுதான் சிவன் சக்தியாக மாறுகிறது. அப்போ அந்த முருகருக்கு அந்த வேல் சக்தியாக உயிரோட்டமாக வந்தது. அதனாலதான் இந்த வேலுக்கு உயிர்ப்பு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ இந்த வேலை வச்சு நம்ம பாராயணம் பண்றப்போ, நம்ம ஜபம் பண்றப்போ என்ன விஷயத்த அந்த வேல் சொல்லுது அப்படின்னா, நம்மளுடைய மூலாதார சக்கரத்துல இருந்து இயக்கக்கூடியதா சொல்லுது. வேல்மாறல் எல்லாரும் கேட்டிருப்போம். அந்த வேல்மாறல்ல 20 முறை வரும். கேட்கிற ஆரம்பத்துல நம்மளுக்கு எப்படி இருக்கும்னா, இது என்னடா இந்த சரணம் திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். 20 முறை அந்த வேல்மாறல் நம்ம சொல்லும் பொழுது நம்மளுடைய உடலுடைய அமைப்பு எப்படி நடக்கும் அப்படின்னா, முதல்ல ஒரு பூஜைக்கு நம்ம தயார் ஆகிறோம் அப்படின்னா திடீர்னு நம்ம வந்து விரதத்துக்குள்ள போயிடக்கூடாது. முதல் அதுக்கு வந்து தயார் நிலை 3 நாளுக்கு முன்பு இருந்தே ஆரம்பிச்சிடணும். அந்த 3 நாளுக்கு முன்பு இருந்து முதல் அந்த உடம்பு கிட்ட நான் சொல்லணும், நான் விரதம் இருக்க போறேன், இது பட்டினி கிடையாது அப்படிங்கிறது தான் வந்து நம்ம உடல் நம்ம பேச்சை கேட்கக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கப்புறமா நம்ம இந்த வேல்மாறலுக்கு நம்ம இந்த பூஜைகள்லாம் பண்ண வரும் பொழுது நான் தயாராகிட்டேன் அப்படிங்கிறப்பதான் நம்மளுடைய மூலாதார சக்கரம் ஆக்டிவேட் ஆகுது. மூலாதாரம் அப்படிங்கிறது என்னது? நம்ம உடம்புக்குள் இருக்கக்கூடிய சக்கரங்களை ஆக்டிவேட் செய்யக்கூடிய ஒரு விஷயம். நம்ம உடம்புக்குள்ளதான் மொத்த சக்திகளும் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. அப்போ இந்த மூலாதார சக்கரத்துல போய் நம்ம முதல் உட்கார்றோம். உட்கார்றப்போ இதை தாங்கி பிடிக்கிறதுக்கு சகசிரார சக்கரம்னு ஒன்று வேலை பார்க்கும். நம்மளுடைய அடிவயிற்றுல இருந்து மேல் பகுதியில் இருக்கக்கூடியது தான் அந்த சகசிரார சக்கரம். அந்த சகசிரார சக்கரம் என்ன செய்யும் அப்படின்னா, இந்த விரதத்தை நம்ம மேற்கொள்ளலாமா வேண்டாமா, இதை செய்யலாமா வேணாமாங்கிற அந்த தாட்டை கொடுக்கக்கூடியது. அதுக்கு ஒரு கண்ட்ரோல் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று வரணும் இல்லையா? அந்த சுவாதிஷ்டான சக்கரம் தான் நம்மள ஆசைகளை எல்லாம் அடக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதனாலதான் இந்த வேல் பூஜையெல்லாம் இத்தனை நாட்கள் கடைபிடிக்க வேண்டும். அப்போ அந்த 20 முறை கேட்கும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ இங்க இந்த மியூசிஷியன்ஸ்லாம் இங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு இந்த விஷயங்கள் சொல்றப்ப இன்னும் புலப்படும். ஒரு மியூசிக்கை நம்ம ஜென்ரேட் பண்ணிட்டே இருக்க இருக்க அந்த சவுண்ட் எனர்ஜின்னு ஒன்று விஷயம் இருக்கு இல்லையா, அந்த 20 நிமிடத்துக்கு என்ன நடக்கும்னா அந்த ஆம்பியன்ஸ் அப்படியே ஒரு சப்த நிலைக்கு சரிசமமான நிலைக்கு வரும். அதே தான் நம்ம உடம்புலையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த 20 முறை பாராயணம் பண்றப்போ நம்மளுக்கு அந்த பொறுமை அப்படிங்கிறது வரும். அந்த உடம்புல இருக்கக்கூடிய நாடி நரம்புகள் எல்லாமே ஒரு சமநிலைக்கு வரும் பொழுது அது ஆற்றலாகவே மாறும். அந்த குரல் நமக்கு அது வரும்போது இப்படியே ஒவ்வொரு சக்கரம், இந்த சுவாதிஷ்டான சக்கரம், மணிப்பூரக சக்கரம்ங்கிறது என்னன்னா, நான் எப்படியாவது நிலைநிறுத்து இருந்து நான் இந்த விரதத்தை நான் கடைபிடித்து விடுவேங்கிற ஒரு ஆற்றல். அந்த மணிப்பூரக சக்கரத்துலதான் நம்மளுக்கு நெருப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த இடத்துலதான் நம்மளுடைய பிரார்த்தனை என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம ஒருநிலைப்படுத்துறோம். இந்த விஷயத்துக்காகத்தான் நான் இந்த vel poojai பண்றேன் அப்படிங்கிறத. அடுத்தது வர்றதுதான் அநாகத சக்கரம். மனசார அந்த இறைவனை உணர்றது. கடவுளே, நான் இவ்வளவு தூரம் ஒரு விஷயத்தை தாங்கி வந்துட்டேனா, என்னால இறைவனை உணர முடியுதே அப்படிங்கிறப்பதான் அடுத்தது வரக்கூடியதுதான் ஓம் சரவண பவா அப்படிங்கிற அந்த விஷுதி சக்கரம் ஆக்டிவேட் ஆகி அதுக்கப்புறம் இந்த ஆக்ஞா சக்கரா, இங்கதான் நம்ம இறைவனை உணரக்கூடிய தருணம். இதுதான் ஒவ்வொன்றா அந்த வேல் உயிர் சக்தியை நம்மளுக்கு சொல்லிட்டே வர்றது. அதுக்கப்புறம் அந்த வேலோடைய அந்த முழுமையை நம்ம உணர்றது தான் வந்து அந்த சகசிரரார சக்கரம். இதெல்லாம் எங்கிருந்து எழும்புது அப்படிங்கிறப்பதான் நமக்குள்ள இருக்கக்கூடிய குண்டலினியிலிருந்து எழும்புது. நம்ம எல்லாத்துக்கிட்டேயுமே குண்டலினிங்கிற ஒரு சக்தி இருக்கும். வெறும் சித்தர்கள் கிட்ட மட்டும்தான் அந்த குண்டலினி சக்தி இருக்குங்கிறது இல்ல. மனிதனாக பிறந்த ஒவ்வொரு உயிரினத்திலுமே அந்த குண்டலினி சக்தி அப்படிங்கிறது ஒன்று உண்டு. அது என்ன தெரியுமா? ஜென்ரலா நம்ம என்ன சொல்லுவோம், அவங்க கந்திஷ்டி நம்மளுக்கு பற்றக்கூடாது, இவங்க வந்தா நம்மளுக்கு நல்லது அப்படின்லாம் ஏன் சொல்றோம் அப்படின்னா, நமக்குள்ள இருக்கு குண்டலினி தான் அந்த வேலையவே பார்க்கும். அதெல்லாம் அந்த குண்டலினி எப்படி நம்ம கண்ட்ரோல்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னா, இந்த மாதிரி விரதம் இருக்கிறது, இந்த மாதிரி மனதை ஒருநிலைப்படுத்துறது, எண்ணங்கள் ஒரு சீராக இருந்து, அதாவது இப்போ நம்ம முருகரை பார்க்குறோம். முருகர் இந்த பக்கம் வள்ளி தெய்வானை, இச்சா சக்தி கிரியா சக்தி அப்படின்னு சொல்லுவோம். இடகலை பின்கலை சூழ்முனை அப்படின்னு சொல்றோம். அந்த சூழ்முனை தான் முருகர். அந்த சூழ்முனைக்கு வரணும் அப்படின்னா நம்மளுடைய 72,000 நாடி நரம்புகளுடைய அமைப்பை எப்படி இருக்கும்னா, இடது பக்கமும் வலது பக்கமும் சீராக போய் ஒரு சீராக வந்து நம்மளுடைய மூச்சு ஒரு நிலைப்படும் பொழுதுதான் அந்த சக்தி பேராற்றலை நாம் பெறுவோம் அப்படிங்கிறது தான் அந்த முருகர். அப்போ அந்த பெண்ணுடைய சக்தி அப்படிங்கிறது விஷயமும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அப்போ இந்த குண்டலினி என்ன பண்ணுமா, நம்ம பேசாம தான் இருப்போம். ஆனா நம்ம கிராஸ் பண்ணி போறப்போ அந்த குண்டலினி அவன் நல்லாவே இருக்கக்கூடாதுப்பா, அவன் என்ன இப்படி பண்றான், ஏன்னா ஏதோ ஒரு இடத்துல நம்மளை ஒருநிலைப்படுத்தலை அப்படிங்கிறது தான். அப்போ நம்ம கடந்து போயிடுவோம், ஆனா அந்த நம்மளை சுத்தி இருக்காங்க இல்லையா, அப்பா அவ வந்தா நம்மளுக்கு ஆகாது, இவ வந்தா நம்மளுக்கு ஆகாது, அவ வந்தா நம்மளுக்கு கந்திஷ்டி படும். அவங்க கண்ணுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அதுக்குள்ள இருக்கக்கூடிய குண்டலினி, அந்த குண்டலினி எல்லாம் இந்த மாதிரி விரத முறைகள் இருந்து ஒரு பற்றுதலா இருந்து நம்ம வழிபாடு பண்ணும் பொழுதுதான் அந்த தெய்வத்தோடைய சக்தி முழுசா நம்மளுக்கு வருங்கிறத புரிஞ்சுட்டு தான் இந்த மாதிரி வேல்மாறல் பூஜையெல்லாம் நம்ம பண்ணி அதை சரியா பண்றப்பதான் அந்த தெய்வ அனுகிரகம் நம்மளுக்கு முழுசா வந்துருச்சு அப்படிங்கிற விஷயமே நம்மளுக்கு புரியும். அதனால ஜஸ்ட் எல்லாருமே இந்த பூஜை பண்றாங்க, நானும் உட்கார்ந்து பண்றேன், இது ஒரு சாதாரண வேல் அப்படிங்கிறது இல்ல. அந்த வேல் ஒரு பெண்ணினுடைய சக்தியால உருவான ஒரு வேல். அப்போ அந்த இடத்துல பார்வதி தேவி இருக்காங்க, உயிராற்றல் இருக்குது, உயிர்ப்போடு இருக்குது. அதனாலதான் இந்த வேல்மாறல் படிக்கும் பொழுது கேட்கும் பொழுது கரு உண்டாகிறது, குழந்தை பிறக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் என்னன்னா நம்மளுடைய உடல் நம்மளுடைய பேச்சு கேட்கும், எப்பவுமே கேட்கும். நமக்கு தான் அதுக்கு எப்படி சொல்லணும்னு தெரியல. அதனாலதான் இந்த விரத முறைகள் எல்லாமே கடைபிடிக்கப்பட்டு அப்பதான் நம்மளுடைய ஆற்றலே நம்மளுக்கு என்னன்னு தெரியும். தெய்வத்தின் வழியே போகக்கூடிய ஒரு அமைப்புல தான் நம்ம பாக்குறப்ப என்ன சொல்லுவாங்க, உங்களை பார்த்தா ஒரு தெய்வீகமா இருக்கு அப்படின்னா எல்லாத்துக்கிட்டையுமே அந்த தெய்வீக ஆற்றல், அந்த சக்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா அந்த செல்ஃப் கண்ட்ரோலுங்கிற ஒரு விஷயம் எப்படி வரும்? இந்த மாதிரி பாராயணம்லாம் பண்றப்போ நம்ம மனசை நம்ம ஸ்டடி பண்றோம்ல, இதை நான் பண்றேன். யாருக்காவது இந்த பூஜைகள்லாம் பண்றப்போ திடீர்னு வீட்டுல ஒரு தடங்கள் வரலாம், அதுக்கெல்லாம் வந்து ஃபீல்லாம் பண்ணக்கூடாது. ஏதோ ஒண்ணு கடவுள் இது வரைக்கும் என்னை கொண்டு போயிருக்கிறார், மீண்டும் நான் அதை செய்வேன் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கணும். மீண்டும் மீண்டும், ஏன்னா நம்ம ஒரு முறை ஜபித்தாலே, ஒரு முறை முருகா அப்படின்னு சொன்னாலே அதுக்கான பலன் பெருமளவு. என்னால இந்த ப்ரொசீஜர்லாம் செய்ய முடியல அப்படின்னா முருகர் ஏதோ ஒரு வகையில உங்களை வந்து பார்ப்பாரு, உங்களுக்கான ஆசீர்வாதத்தை கொடுப்பாருங்கிறது முழுசா நம்பிக்கை. நம்மளுடைய பக்தி என்பது நம்பிக்கை. யார் என்ன சொன்னாலும் அந்த பக்தி என்பதை உடைக்கவே கூடாது. அப்போ இந்த வேலுக்கான அர்த்தம் யார் கேட்டாலும் இந்த வேல் என்பது உயிராற்றல், ஒரு சக்தியை குறிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லணும். சரியா? நன்றி.